Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி நம்ம எல்லா செடியுமே பார்க்க போகிறோம். நம்ம செடி பார்த்திங்கன்னா அதில் தக்காளி தாங்க சும்மா சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க. தக்காளி வந்து நல்லா பக்கங்களை அடைச்சிட்டு எல்லா தக்காளி செடியும் நம்மளுக்கு வந்து பூ வச்சாச்சு. எல்லா செடியும் கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி வைக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன், செய்யணும். அப்புறம் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா இந்த கொய்யாப்பழம். கொய்யாக்காய் வந்து பழுத்துடுச்சு. ரொம்ப பெருசாக வரலனாலும் நம்மளுக்கு வந்து சுமாராக வந்து பழுத்துருக்குது. முதல் காய் நம்ம பாட்டில் வச்சு கொய்யா வந்திருக்குது. பார்த்திங்கன்னா இது வந்து விதை போட்ட கொய்யா செடி தான். விதை போட்டு வந்து நான் வந்து எடுத்து வச்ச செடி தான். இப்போ காய் வந்தாச்சு. பார்த்திங்கன்னா உள்ளே எப்படி இருக்கு பாருங்கள், வெள்ளை வெள்ளையர்னு தான் இருக்குது. வந்து நம்மளுக்கு வந்து அந்த விதை கூட ஜாஸ்தியாக கிடையாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் இப்போவே சாப்பிட போகிறோம். பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்லா தித்திப்பாக சர்க்கரை மாதிரி இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம button rose, orange colour button rose. மொட்டைலாம் பாருங்கள், இந்த தடவை நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்குது. நல்லா உரம் வச்சேங்க. எல்லாம் நம்ம எப்போவுமே வைக்கிற உரம் தான். உரம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த வாட்டி எல்லா செடியிலையும் மொட்டு பெருசாக தான் வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் மொட்டு வந்ததை வந்து பூச்சி சாப்பிட்டுடுச்சிங்க. அப்படியே அந்த துளிரோடு அப்படியே மொட்டையாக்கி வச்சுருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு எவ்வளோ செடி வந்திருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே செத்து போச்சு. மழையில் எல்லாமே வந்து ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிடுச்சு செடியெல்லாம். இப்போ இந்த ரெண்டு செடி மட்டும் நம்மளுக்கு பொழைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. சரி, அந்த ரெண்டு செடியில் வர்ற காய் நம்ம பார்த்துக்கலான்னுட்டு வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி, செம்பருத்தியும் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு பக்க கலர்லாம் கொடுத்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இந்த சின்ன கவரில் தான் இருக்குது பாருங்கள், வேர் மேலே தெரியுது. இது வந்து நம்ம பாட்டு மாற்றணும். ஆனால் இது வந்து வேறு ஆளுக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருக்கேன். என் தங்கச்சி கேட்டான்னு வச்சுருக்கிறேன், அதனால் அப்படியே இருக்குது. அவள் இன்னும் எடுத்துகிட்டு போகல. இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை, எலுமிச்சை இப்போ நல்லா துளிர் எடுத்து வந்துகிட்டு இருக்குது. சேப்பங்கிழங்கு, சேப்பங்கிழங்கு சொல்ல வேணாங்க, சூப்பராக பெருசாக பெருசாக இலை எடுத்துக்கிட்டு சும்மா சூப்பராக வருது. அதுலேயே ஒரு மணு தக்காளியும் நம்மளுக்கு வந்திருக்குது. எங்களுக்கு நாங்கள் விதை போட்டு வர்றதை விட வந்து தானாகவே முளைச்சி வர்ற செடி நிறைய வருதுங்க. நம்மளுக்கு அது அந்த செடியே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதுவும் தக்காளி பார்த்திங்கன்னா சின்னதுலேயே வந்து பூ வந்துடுச்சு.
நல்லா கூட ரொம்ப பெருசாக கூட வளரல, பூ வந்தாச்சு. அப்புறம் வந்து ரோஸ் செடி ரெண்டு செடியும் வந்து மேலே எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம பன்னீர் ரோஸ் பதியம் போட்ட ரோஸும் எல்லோ கலர் ரோஸும். எல்லோ கலர் கூட பாருங்கள், மொட்டு சூ சூப்பராக வந்திருக்குது இந்த தடவை. எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து மொட்டு ரோஸ் செடியில் மொட்டெல்லாம் நல்லா பெருசாக எடுத்துருக்குது. அப்புறம் வந்து மஞ்சள் மஞ்சள் பாருங்கள், நம்ம மண் போட்டு மூட மூட மேலேயே வருது. இதுலேயும் வந்து மேலே தெரியுது மஞ்சள். இது வந்து இட்லி பூ செடி, ரெட் கலர் இட்லி பூ செடி எடுத்து வச்சது, அதுவுமே சூப்பராக வந்துட்டுருக்குது. ஒரு செடி விடாமல் நம்மளுக்கு எல்லா செடியும் இப்போ சூப்பராக இருக்காங்க. நலம் நலம் அரிய ஆவல்ன்ற மாதிரி. இதில் பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரு தக்காளி பழுத்துடுச்சு, எடுத்தாச்சு. இன்னும் தக்காளி காய் நிறையா போட்டிருக்குது. இப்போது நிறையானா ஒரு மூணு நாலு தக்காளி வந்திருக்குது. உரம் கொடுத்ததுக்கப்புறம் சூப்பராக அதுவும் காய் போடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் தாங்க இன்னும் நம்மளுக்கு மொட்டு வைக்கலை. மொட்டு வச்சு பூக்களை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டாக மேலே செவுத்தை தாண்டி போயாச்சு. ஆனால் நம்மளுக்கு இன்னும் பூ வரலை. அதில் நான் பூவோடு தான் வாங்கினேன், அது என்னவோ தெரியல, இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, பூ வரலை. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளை பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பிறகு பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.